தமிழக மக்கள் வெள்ளத்தால தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் இந்தியா கூட்டணி கட்சிகளோட அரசியல் பேச போயிருக்கிறார். தமிழக மக்கள் உணவில்லாமல் வீடு ஃபுல்லா தண்ணி நிரப்பி, அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான வார்னிங்கும் கொடுக்காமல் இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்களுக்கு கூட வந்து எந்த விதமான ஏற்பாடும் செய்யாமல் வெறும் அரசியலுக்காக, அரசியல் ஆதாயத்துக்காக டெல்லியில போய் உட்கார்ந்து கூட்டணி கட்சிகள் பேசுறது இது நியாயமான முதலமைச்சரா? இந்த முதலமைச்சருக்கு மனசாட்சி இருக்கா? எடப்பாடி ஐயா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது ஒவ்வொரு இடத்துக்கும் போய் நிவாரண பொருள் கொடுத்துருக்காரு. அது நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் தமிழகத்தை பாதுகாக்கிற கட்சியாக அதிமுக இருக்கிறது. திமுக என்றாலே தீய சக்தி. முதலமைச்சர் வந்து நிஜமாவே மக்கள், தமிழக மக்கள் மேல் அக்கறை கொண்டிருந்தால் தமிழக மக்களுக்கு இங்க வந்து ஏதாவது உதவி செஞ்சிருக்கணும். தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லா இடத்துலயுமே வந்து மழை வெள்ளத்தினால மக்கள் வந்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாகவே இந்த தீய சக்தி அகற்ற வேண்டிய சமயம் வந்துவிட்டது.